Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பீட்ரூட்டில் எப்படி சோப்பு ரெடி பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 பீட்ரூட் எடுத்திருக்கேங்க. பீட்ரூட் வந்து இயற்கையாகவே நம்மளோட சருமத்தை வந்து அழகாக்கும். நம்ம வந்து இன்புட்டை எடுத்தோம்னா இன்னும் அதிகமாக ரிசல்ட் கொடுக்கும், அவுட்புட்டில் எடுத்தாலும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து இந்த இதை வந்து நல்லா தோல் சீவிக்கிறணுங்க. இந்த பீட்ரூட்டை நல்லா தோல் சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை சின்ன சின்ன பீஸ்கெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறணும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் நம்மளோட சர்மம் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி பீட்ரூட் சோப்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளோட ஸ்கின் வந்து பயங்கரமாக க்ளோவாக ஷைனிங்காக இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கிறணுங்க. ஏன்னா அரைப்படாதில், அதுக்காண்டி நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறணும். இந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏவும் விட்டமின் சி சத்தும் அதிகமாக இருக்குங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை வந்து எப்பயுமே ஈரப்பதமாக வச்சுருக்க உதவுது. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சி எடுத்தால் இந்த மாதிரி வந்துடுங்க. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறணும். இதுக்காண்டி ஒரு சின்ன சலடை எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா சாறு தனியாக சக்கை தனியாக வந்துடும். இதை வந்து நல்லா நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம கை யூஸ் பண்ணாமல் நம்ம ஸ்பூன்லேயே கிண்ட கிண்ட சோப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கை வச்சு கிண்டாமல் ஸ்பூன்லேயே இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறணுங்க. இதை வடிகட்டி எடுக்கிறப்ப சாறு தனியாக கீழே வந்துடும். இந்த பீட்ரூட் சோப்பை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ்லாம் அப்படியே மறைஞ்சிருங்க. அதில் மட்டும் இல்லை, பிளாக் ஸ்பாட்ஸ் இருந்துச்சுனாலும் அது ரிமூவ் ஆயிரும். அந்த அளவுக்கு இந்த பீட்ரூட் சாறு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த அளவு சாறு எடுத்துக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு பக்கம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா கிளிசரின் சோப் வந்து நம்ம வாங்கணும். இப்போ வந்து கடையிலேயே விற்கும் பியர் சோப்பு, கிளிசரின் சோப்புன்ட்டு தனியாகவே விற்கும். இப்போ நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து அப்போலோவில் கிளிசரின் சோப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா buy one get one free ஆஃபரில் இருக்கும். எப்போயுமே நீங்கள் அப்போலோவில் போனீங்கன்னா அதில் ஆஃபரில் இருக்கிற இதில் இருக்கும் கண்டிப்பாக. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சோப்பு இருக்கும். இப்போ இது ஒன்று வாங்கினோம்னா இன்னொன்று ஃப்ரீன்றனால மொத்தம் 4 சோப்பு இருக்கும். நம்மளுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு சோப்பு தாங்க. இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் வந்து இப்போ நம்ம 2 சோப்பு தான் எடுத்துக்கிற போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கிளிசரின் சோப்பு நல்லா இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீஸ்களாக நம்ம கட் பண்ணிக்கணும். ஏன்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகாதில்ல, அதனால் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிக்கிறணும். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு சீக்கிரமாக மெல்ட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறணும்.
இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் இப்போ நம்ம ஹீட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஹீட் பண்ண பிறகு நாம் கிளிசரின் சோப்பு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இந்த தண்ணிக்குள்ளே வைக்கணும். அதாவது டபுள் பாயிலிங் மெத்தட் படி. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வைக்கணும். இது தண்ணி சூடாக சூடாக ஆட்டோமேட்டிக்காக இந்த சோப்பும் நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த சோப்பு வந்து கரையிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவு தான் ஆகும். தண்ணி ரொம்ப நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது. இந்த மாதிரி கரையுது பாருங்கள். இந்த கரையிறப்பயே இது நல்லா கரைஞ்சிருச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை அமர்த்தின பிறகு நம்ம பீட்ரூட் சாறு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை உடனே ஊற்றிடணும். அதோடு சேர்த்து விட்டமின் இ டேப்லெட், அதாவது நம்மளோட ஃபேஸை வந்து இன்னும் கொஞ்சம் பிரைட் ஆக்குறதுக்காண்டி விட்டமின் இ கேப்சூல் எடுத்திருக்கேன். அது 2 எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம 2 சோப்பு யூஸ் பண்ணுறோம்ல, அதனால் 2 சோப்புக்காண்டி விட்டமின் இ கேப்சூல் வந்து 2 எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கோகோனட் ஆயில். இந்த கோகோனட் ஆயில் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து இன்னும் நல்லா பயங்கரமாக க்ளோ கொடுக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சோப்பு வந்து ரெடி பண்ணுறப்ப சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அதுக்காண்டி தான் இந்த கோகோனட் ஆயில் சேர்க்குறோம். இந்த மாதிரி சோப்பு மோல்டில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் வெளியே வைக்கிறதா இருந்தாலும் வெளியே வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வச்சிங்கன்னா ஒரு 5 to 6 மணி நேரம் நம்மளுக்கு நல்லா காயணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா நம்ம 2 மணி நேரத்தில் இதை எடுத்துடலாம். இப்போ நான் வெளியே தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி முறை முறையாக வருது பாருங்கள். இதை வந்து ஒரு ஸ்பூனோ ஏதோ வச்சு அதை வந்து நீங்கள் தட்டி விட்டிங்கன்னா அந்த முறை முறையாக இருக்கிறது இருக்காதுங்க. இல்லைன்னா மறுநாள் நம்ம காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ சோப் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்ம நல்ல கலராகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணுறது இந்த பீட்ரூட் பொடி, பீட்ரூட் சாறு, இந்த மாதிரி பீட்ரூட்டில் ரெடி பண்ண பொருளை தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம பீட்ரூட்டில் வந்து சோப் ரெடி பண்ணி அதை யூஸ் பண்ணோம்னா பயங்கரமான ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை, அதாவது எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து எதனாலனா நம்ம கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதனால தான். ஆனால் சும்மா எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் கையிலலாம் எதுவுமே ஒட்டலை. சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அதாவது நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கே தவிர நம்மளுக்கு சோப்பு வந்து பிசு பிசுப்பு தன்மை அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து பீட்ரூட் பாத் பவுட்ருன்னு ஒன்று ரெடி பண்ணி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எல்லோரும் ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பிம்பிள்ஸ்லாம் ரிமூவ் ஆச்சுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க பீட்ரூட் பாத் பவுடரை விட பீட்ரூட் சோப்பு வந்து இன்னும் பயங்கர ரிசல்ட்டை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.